ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தினை அரிசி குழிப்ப இனிப்பு குழிப்பணியாரம் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு நல்ல கனிஞ்ச பழம், ரெண்டு பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கப்பு வறுத்த தினை அரிசி மாவை போட்டுக்கோங்க. கால் கப்பு கோதுமை மாவு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு க பாத்திரத்தில் முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. முக்கால் கப்பு தண்ணி விட்டு அதை பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாகு ரெடி ஆகிட்டு இது ஆறட்டும். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ அந்த மிக்சி ஜாரில் அந்த மாவு கூட இந்த பாகை ரெண்டு தடவையாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. ரெண்டாவது மீதி உள்ள பாகையும் ஊற்றி அரைச்சிக்கோங்க. இது அரைச்சாச்சு. இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்ஸ் கழுவுன தண்ணியை விட்டுக்கோங்க. இப்போ வறுத்த எள் தேங்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் சுக்கு பொடி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த முந்திரியை இந்த மாவு கூட ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழிப்பணியாரம் தினை மாவு ரெடி. இப்போ இங்கே உடனே சுடதாக இருந்தால் சோடா கால் டீஸ்பூன் சோடா பூ போட்டு சுட்டு எடுத்துடலாம். நான் ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன். இப்போ நல்லா புளிச்சிட்டு ஒரு கால் கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குழிப்பணியார கல் நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. இதை மூடி வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வெந்துட்டு திருப்பி போட்டுறலாம். இந்த புளிக்க வைக்கிறதுனால இந்த குழிப்பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ திரும்பியும் இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் அடுப்பை சிம்மில் வச்சே வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே மாவும் நல்லா வேகும். இப்போ குழிப்பணியாரம் ரெடி, எடுத்துடலாம். இந்த தினை அரிசி வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போ சுவையான குழிப்பணியாரம் ரெடி. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.